அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம தக்காளி பழம் மிளகை வச்சு ஒரு அருமையான ரெசிபி பார்க்கலாம். சளி இருமலுக்கெல்லாம் ஒரு பெஸ்ட்டான ரெசிபியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட்டானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கோம். அதை சேர்த்துட்டு எண்ணெயில் வந்து வறுத்துக்கலாம். அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. மிளகு கொஞ்சம் வெடிக்க ஆரம்பித்து நல்லா ரோஸ்ட் ஆகிடுது. அதை ஒரு பிளேட்டில் நம்ம இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே எண்ணெயிலே அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு வரமிளகா எடுத்து வச்சுருக்கோம். சேர்த்துட்டு வறுத்துப்போம். உளுத்தம்பருப்பு லேசாக வறுபட்டு வரட்டும். மிளகாயும் கொஞ்சம் கிறிஸ்பாகட்டும், வறுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு வரமிளகாலாம் கொஞ்சம் வறுபட்டு வர ஆரம்பிக்கிற டைமில் சின்ன துண்டு மட்டும் இஞ்சியை தோல் எடுத்துட்டு சீவி கட் பண்ணி வச்சுருக்கோம். இதோட கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். மிளகுலே ஒரு காரம் இருக்கும், அதனால் வரமிளகா இஞ்சியெல்லாம் கொஞ்சமாக நீங்கள் எடுத்துக்கிறத பொறுத்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாமே எண்ணெயிலே வறுபடட்டும். வறுபட்டதும் ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து கலந்துப்போம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். தக்காளி வதங்குறதுக்கு மொத்தமாக தேவையான அளவு உப்பை இப்பயே சேர்த்துட்டோம். சேர்த்து அப்படி கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி பழம் வதங்கட்டும். தக்காளி பழம் வதங்கியாச்சு. லாஸ்ட்டாக இதில் நம்ம தேங்காய் துருவல் ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம காரம்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் இதில் லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் துருவல் சேர்த்து கலந்துக்கலாம். ஒரு நிமிஷம் மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான சட்னியும் கூட. மிளகு இஞ்சி கருவேப்பிலெல்லாம் போட்டு பண்ணுறோம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். சளி இருமல் போதெல்லாம் இந்த மாதிரி சட்னி நம்ம செஞ்சு தரலாம். இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஒரு நிமிஷம் சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். வறுத்தது எல்லாத்தையும் பிளேட்டில் மாற்றியாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த மிளகை தனியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம வறுத்ததெல்லாம் தனியாக வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம இதை அரைச்சிட்டு தான் அப்புறமா இதை அரைக்க போகிறோம். கொஞ்சம் ஆறட்டும். அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு மிளகை மட்டும் சேர்த்துடலாம். மிளகை மட்டும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துப்போம். மிளகை மிக்சி ஜாரில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது நம்ம வதக்கினது எல்லாத்தையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு தண்ணியை விட்டு நம்ம சட்னியை அரைச்சிக்கலாம்.
தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம சட்னி அரைச்சாச்சு. லாஸ்ட்டாக நம்ம இதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நாட்டு சக்கரை சேர்த்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா நம்ம காரத்துக்கு பொருட்கள் சேர்த்தனால இந்த மாதிரி நாட்டு சக்கரை சேர்த்து அரைச்சிக்கலாம். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட போட்டுக்கலாம். இப்போ இதோடு சேர்த்து ஒரே ஒரு சுற்று சுற்றிப்போம். கடைசியாக அரைச்சிட்டு லாஸ்ட்டாக இதை போட்டு ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துப்போம். தாளிக்கிறதுக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். ஹீட் ஆனதும் கடுகு சேர்த்துக்கலாம். பெருங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் நம்ம தாளிச்சதை சேர்த்துடலாம். நம்மளோட அருமையான மிளகு சட்னி சூப்பராக தயாராயாச்சு. கண்டிப்பாக எல்லாருமே இந்த ஹெல்த்தியான சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.